இருக்கிறது. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த எல்லாரும் கண்களை மூடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவர் ஆராதிக்கலாம். எல்லாரும் கண்ணை மூடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. கரங்களை உயர்த்தி, எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவா இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, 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 நன்றி. நிலையற்று சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும், ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே, நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே, எல்லாரும் நன்றி சொல்லுவோம். நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கருப்போல காத்தீரே, நன்றி. அன்றன்றைக்கான எம் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றைக்கான எம் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்கள், நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்லை. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே, நன்றி, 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 நன்றி. கருப்போல காத்தீரே, நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னை அழைத்தது அதிசயமே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னை அழைத்தது அதிசயமே. நான் இதற்கே வேறொன்றும் இல்லை. நான் இதற்கான பாத்திரன் அல்ல. இது கிருபையே, வேறொன்றும் இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி. மறவாமல் நினைத்தீரையா,
மறவாத நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மறவாத நன்றி
சொல்வேன். இரவும் பகலும், இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
பலவீன
நேரங்களில்
பலன்
தந்தீரையா.
பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன்,
சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன்,
என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன், சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே.
நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசர்
நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா,
இதுவரை உதவினீரே.
எங்களோடு எதுதான் நீரை எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி, நன்றி ஐயா.
மறவாமல் எல்லாரும் கடைசியாக சொல்லுவோம்.
மறவாமல்
இரவும் பகலும்
இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
எல்லாரும் சேர்ந்து
நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான இந்த நல்ல நாளில் உம்மை ஆராதிக்கும்படியாய் துதிக்கும்படியாய் நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்துக்காய் பாக்கியத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற எங்கள் எல்லாம் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறோம். ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தருக்கு பதில் கொடுப்பீராக. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். வார்த்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிற இந்த ஊழியரை கர்த்தர் மறைத்து வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் விடுதலை, அற்புதத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். தடைகளை கர்த்தர் மாற்றுங்க, அற்புதத்தை செய்யுங்க. இதை ஏற்று நடத்துகிற அன்பு சிஸ்டரை கர்த்தர் கர்த்தாவே அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் சிறுகவும் நீர் ஒருவர் மாத்திரம் பெருகவும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். உட்கார்.